அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மே 28ஆம் தேதி பிரபஞ்சம் தரும் புதையல் யோகம் 12 கோடி எந்த ராசிக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, இந்த பதிவு அப்படிங்கிறது லாட்ரி சம்மந்தப்பட்ட பதிவு தான். விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். நான் யாரையும் இந்த பதிவை கட்டாயமாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி வற்புறுத்த கிடையாது. என்னுடைய காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற, என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டிருக்கின்ற, என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து வச்சிருக்கிற கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான நண்பர்களுக்கு அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு பதிவு கொடுங்க, ஒரு மன ஆறுதலுக்காக ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறோம், எந்த ராசிக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பொதுவாக கணிச்சு கொடுங்க, முயற்சி பண்ணுவோம், கிடைச்சா பார்க்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படிங்கிற அமைப்பில் நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நான் அந்த பதிவை நான் கொடுத்துருக்குறேன். பொதுவாக நான் இந்த 4 டிஜிட்டல் நம்பர்ஸ் எல்லாம் ஷார்ட் வீடியோவில் கொடுக்குறேன். நிறைய நண்பர்கள் அதில் பரிசுத்தொகை வாங்கிய வண்ணம் இருக்கிறார்கள். அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் மூலயமாவும் சொல்கிறாங்க, வாட்ஸ்அப்லேயும் சொல்கிறாங்க, நிறைய ரெக்கார்ட் பண்ணி வாய்ஸ் மெசேஜும் போடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த என்னுடைய காணொலியில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு அதை சரியாக பயன்படுத்தி அதில் வின் பண்ணுறாங்க. அந்த நம்பர் வந்தால் பார்க்குறாங்க, இல்லைன்னா விட்டுறாங்க. அதனால் எங்களுக்கு காசு மிச்சம், மன உளைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. அதை கேட்குறவ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், இந்த நம்பர் வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம், அது ஏன் தேவையில்லாமல் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வருகின்ற பொழுது அன்னைக்கு நமக்கு காசு மிச்சம், பணமும் மிச்சம், மன உளைச்சல் கிடையாது. இன்றைக்கி வாங்காமல் விட்டுட்டோமேன்ற வருத்தமும் கிடையாது, அதில் ஈடுபடாமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற வருத்தமும் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி சுய ஜாதகங்களை பார்த்துட்டு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதை கொஞ்சம் கணிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியும் கேட்குறாங்க. நான் யோக நட்சத்திரங்கள், கருண நட்சத்திரங்களை எல்லாம் எடுத்து கொடுத்து அதற்கு என்ன ஓரைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நான் எடுத்து கொடுத்துருக்குறேன். அந்த நட்சத்திரத்தையும் அந்த நட்சத்திரத்து நாளில் அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரநாதனுடைய ஓரையும் பயன்படுத்தி நிறைய நண்பர்கள் அப்படிங்கிறது லாட்டரியில் வின் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கான ஆதாரமும் என்னிடத்தில் உண்டு. நிறைய பேர் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டர் போடுறாங்க, நிறைய ஃபோன் பண்ணியும் சொல்கிறாங்க, நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு. அது மாதத்தில் ஒரு நாள் தான் அந்த யோக நட்சத்திரம் அப்படிங்கிறது, யோக புள்ளியான நட்சத்திரம் ஒரே நாள் தான் வருது. அன்னைக்கு மட்டுமே முயற்சி பண்ணுறோம், அந்த ஓரையில் முயற்சி பண்ணுறோம், மனசு நிம்மதியாக இருக்குது. பாக்கி இருக்கிற 29 நாள் அதை பற்றி நாங்கள் முயற்சி பண்ணுறதே கிடையாது, அதை பற்றி நினைக்கிறதும் கிடையாது. வேலையை பார்க்குறோம், வருமானத்தை பார்க்குறோம், வேறு பிரச்சனையை தீர்த்துக்கிறோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மன திருப்தி அடைகிறாங்க. இதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் என் கோடான கோடிய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றபடி என்னுடைய காணொலியை ஜோதிடம் சார்ந்த தகவலும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பற்றியும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
பயன்படுத்திக்கிறவங்க நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். என்கிட்ட சுயஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்களும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் நம்பர் கேளுங்க, நான் தர்றேன். நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கலாம். தெளிவான விளக்கத்தோடு பார்க்கலாம். மேலோட்டமான பலன்கள் நம்மக்கிட்ட கிடையாது. மேலோட்டமான பலன்கள் நான் என்றைக்கும் ஜாதகத்தில் சொல்ல மாட்டேன். உங்களுடைய ஜாதகத்தை திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், நாமயோகத்தெல்லாம் கரெக்டாக ஆய்வு பண்ணி உங்களுக்கு என்ன பலன் பர்ஃபெக்டாக கிடைக்கும், எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத சரியான கணிப்பாக கொடுப்பேன். நடக்கிற தசை தசாபுத்திகள் என்ன பலனை சொல்லும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கத்தை பொறுமையாக, இவ்வளவுதான் நேரம்னெல்லாம் கிடையாது. ஒரு 10 நிமிஷத்தில் தான் பேசணும், 5 நிமிஷத்துல தான் பேசணும், டைமிங்கெல்லாம் கிடையாது. உங்களுடைய சந்தேகங்கள் தீரும் வரை நான் பேசிக்கொண்டு தெளிவான விளக்கத்தை நான் கொடுத்துருவேன். அது 1 மணி நேரமாக கூட ஆகலாம். டைம் வச்சு நான் எப்போவுமே பலன் சொல்கிறது கிடையாது நண்பர்களே. விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள், சரிங்களா? இப்போ இந்த பதிவில் வந்து நிறைய பேர் இந்த லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தில் இன்றைக்கு அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேரளத்தில் வந்து இந்த 12 கோடி தொகையை குறி வச்சு நிறைய நண்பர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் ஒரு கணிப்பு, எந்த ராசிக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் முயற்சி பண்ணலாம். ஆனால் கிடைக்கிறது யாருக்கோ ஒரு ஆளுக்கு தானே கிடைக்கும். ஆனாலும் சிறிய தொகைகள் அப்படிங்கிறதால நிறைய இருக்குது. இருந்தாலும் அதுலேயும் நம்ம ஒரு ஆளாக இருக்கக்கூடாதா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிச்சயமாக உண்டு. அந்த விதத்தில் வந்து ரிஷபராசிக்காரவங்களுக்கு முதன்மையான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த ரிஷபராசிக்கு வந்து இந்த வருஷம் அப்படிங்கிறது ஒரு 2.5 வருஷ காலமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் நல்ல யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு உண்டு. அதன் அடிப்படையில் நிறைய பேச விரும்பலை. இந்த லாட்ரி யோகம் ரிஷபராசிக்கு வாய்ப்பு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத தான் இதில் நம்ம சொல்ல போகிறோம். நிச்சயமாக 2ஆம் இடத்தில் குரு பகவான், 11இல் சனி பகவான், 10இல் ராகு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்பு இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு. லாட்ரி யோகம் மட்டும் கிடையாது, நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ரிஷபராசி நண்பர்களுக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வருகின்ற வாய்ப்புகளை கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். அப்போ அந்த விதத்தில் உங்களுக்கு இந்த லாட்ரி வாய்ப்பும் உண்டு. ஆனால் உங்களுக்கு ஆரம்ப நம்பர் அப்படிங்கிற ஒரு 6 இலக்க எண்கள் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஆரம்ப எண் 2ஆக இருக்கலாம், முடிகிற போது 6ஆக முடியலாம். அதே மாதிரி ஆரம்பிக்கிற போது 6ஆக இருக்கலாம், முடிகிற போது 2லேயும் முடியலாம். இதுக்கு இடையில வந்து இருக்கக்கூடிய 4 நண்பர்கள் அப்படிங்கிறது எப்படி வேண்டுமானாலும் வரும். ஆனால் ஆரம்ப முடிவும் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. கண்டிப்பாக ரிஷபராசி நண்பர்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மிதுன ராசி நண்பர்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக குருபகவான் பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிற ராசியிலிருந்து 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்கின்றார். ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ 5 தான் அதிர்ஷ்டம் அப்படின்னா மனசு போல வாழ்க்கை. ஒரு சின்ன முயற்சி பண்ண போகிறோம் மிதுன ராசிக்காரவங்க, அதில் நாம் வெற்றி பெற போகிறோம். அதனால் மிதுன ராசிக்கும் ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு.
அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மிதுன ராசிக்கு ஆரம்ப எண் 4ஆக வரும், முடிவு 7ஆக இருக்கலாம். அதே மாதிரி ஆரம்ப எண் 7 முடிவு 4ஆக இருக்கும். அதனால் மிதுன ராசிக்காரவங்களுக்கு இதில் ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அப்போ மிதுன ராசிக்காரவங்களும் ஒரு முயற்சி பண்ணலாம், ஜஸ்ட் இதை லாட்ரிக்கு மட்டும். மற்றபடி நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது கோச்சார பலனாக மிதுன ராசிக்கு நிறைய நன்மைகள் தரக்கூடிய அமைப்பில், சாதகமான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் முழுவதும் இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்குது. என்னங்க சிம்ம ராசிக்கு லாட்ரி வாய்ப்பா? ஏன் இந்த ராசிக்கு வாய்ப்பு இல்லையா? இந்த ராசிக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடாதுன்னு இருக்குதா? கண்டிப்பாக 12 ராசிகளில் வந்து நமக்கு சாதகமான சூழ்நிலையில் கிரக அமைப்புகள் வந்துட்டால் பர்ஃபெக்டாக கிடைக்கும். சரிங்களா? அப்போ அந்த சிம்ம ராசிக்கு வந்து 5ஆம் அதிபதி யார்? குரு பகவான். அவர் எங்கே இருக்கிறாரு? லாபஸ்தானத்தில் இருக்கிறார். உண்மையிலேயே ஒரு திரிகோணாதிபதி அப்படிங்கிற அமைப்பு 11ல் இருக்கிறது. 5ஆம் இடத்தினுடைய அதிர்ஷ்டத்தை 11ல் லாபமாக தரப்போகுது அப்படிங்கிறதுல 100க்கு 100% உண்மைதான். அதனால் நிச்சயமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுகின்ற பொழுது உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த அப்போ சிம்மராசி நண்பர்களுக்கு அந்த 6 இலக்க எண்கள் செலக்ட் பண்ணும்போது ஆரம்பத்தில் 5ஆக இருக்கலாம், முடிவு 9ஆக இருக்கலாம். அதே மாதிரி ஆரம்ப எண் 9ஆக வரும், முடிவு 5ஆகவும் இருக்கலாம். அப்போ இப்படியாக முயற்சி பண்ணுகின்ற பொழுது சிம்மராசி நண்பர்களுக்கு அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் துலாம் ராசி நண்பர்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்மையாகவே ஒரு நல்ல மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. காரணம், இந்த துலாம் ராசிக்கு வந்து 9ல் குரு 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியைத்தான் பார்க்குறார். அப்போ குருவனுடைய 5ஆம் பார்வை மிகவும் வலிமையானது. 5ஆம் பார்வையில் எந்த ராசி முதன்மையாக பார்க்கப்படுகின்றோ அந்த ராசிக்கு வலிமை கூடும்னு அர்த்தம். அதனால் வந்து துலாம் ராசிக்காரவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. முயற்சி தாராளமாக பண்ணலாம். அப்படி பண்ணுகின்ற பொழுது உங்களுக்கு ஆரம்ப எண் அப்படிங்கிறது 8ஆக இருக்கலாம், முடிவு 4ஆக இருக்கலாம். அல்லது ஆரம்ப எண் 4ஆகவோ முடிவு 8ஆகவோ இருக்கலாம் முடிவு எண். அப்போது இந்த எண்களெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு ஜஸ்ட் முயற்சி பண்ணுகின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வரும். பொதுவாகவே லாட்ரி கணிப்பு கணிச்சு வாங்குறது அப்படிங்கிறது கூட்டுத்தொகையை வச்சு வாங்குவாங்க, அது ஒரு அமைப்பு. இன்னொரு அமைப்பு அப்படிங்கிறது கடைசி எண்ணை மட்டும் பார்ப்பாங்க, அது ஒரு அமைப்பு, அது ஒரு கணிப்பு. இன்னொருத்தர் வந்து ஆரம்ப எண்ணை மட்டும் முடிவை வச்சு பார்ப்பார், அது ஒரு கணிப்பு. இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப எண்ணும் முடிவு எண்ணும் பார்ப்பாங்க, இடையில எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பார்ப்பாங்க. நான் சொன்னது வந்து இந்த ஆரம்ப எண் முடிவு எண்ணை வச்சு தான் சொல்லியிருக்கிறேன். இது ஒரு கணிப்பு. ஆக பல விதங்களில் நம்ம லாட்டரியை கணிச்சு எடுக்கலாம். கணிக்காமலே எடுக்கிறவங்களுக்கு விழுகுமையா? கணிச்சா தான் விழுகுமா, கணிக்காமல் விழுகாதா அப்படின்ற போது அதை தான் சொல்லக்கூடிய அந்த ராசிக்காரவங்களுக்கு இதுதான் வரும் அப்படின்னு சொல்லி அவர் கணிச்சே இருக்க மாட்டார், அவர் எடுத்திருப்பார், அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கும், அவ்வளோதான். அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு யூகத்தின் அடிப்படையில் கணிச்சு எடுக்கின்ற பொழுது அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.
சில நண்பர்கள் கேட்கலாம், நீங்கள் சொன்ன உடனே கிடச்சிருமா, நீங்கள் சொன்னால் நடந்துருமா, உங்கள் பேச்சை கேட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உன் பேச்சை கேட்டு போய் எனக்கு 5000 10,000 நஷ்டம்னா சொல்லுவாங்க. நம்ம கணிச்சு கொடுக்குற விஷயத்த இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு பொதுவான கணிப்பு கொடுத்தா ஜஸ்ட் அதில் ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு இவங்க ஒன்று 5000 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு கடைசியில் நீ சொன்னதுனால தான் நான் அதெல்லாம் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி நாம் பண்ணுற தவறுக்கு நம்ம மேலே பழி போடுறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லையா? ஜஸ்ட் ஒரு முயற்சி, சின்ன முயற்சி, அவ்வளோதான். ஒரே ஒரு ஷீட்டு ஒரே ஒரு நம்பருக்கு தான் விழுக போகுது. அதுக்கு ஏன் 5000 10,000 போட்டு வாங்கணும்? இதுவும் தவறு தானே. அதனால் வந்து கடந்த ஒரு பதிவில் வந்து ஒரு நபர் கமெண்டில் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து நீங்கள் சொல்லி நான் 5000 ரூபாய்க்கு வாங்கி ஒன்றால் எனக்கு 5000 ரூபா லாஸ்ன்னார். அந்த நபருக்கும் ஒரு அவரே தன்னைத்தானே ஒரு கேள்வி கேட்கணும், இவர் சொன்னதுனால ஒரு சீட்டு தான் வாங்கியிருக்கணும் நியாயமாக, நான் 5000 ரூபாய்க்கு வாங்கின நம்ம மேலே தவறு தானே அப்படின்றத அவர் சிந்திக்கலை. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாரு, வாங்கிட்டு பிறகு அவர் யோசனை பண்ணியிருக்கணும், இந்த 5000 ரூபாய்க்கு கடைக்கார்ட்ட தானே கொடுத்து வாங்கினோம், அந்த லாட்ரிக்கிட்டே போய் நம்ம கேட்கலாம்ல, அந்த ஏஜென்ட்டுக்கிட்டே போய் கேட்கலாம்ல, உங்கள்கிட்ட 5000 ரூபாய்க்கு வாங்கி எனக்கு கிடைக்கல, என் காசை திருப்பி கொடுன்னு கேட்கலாம்ல, வேஸ்ட்டாக போச்சுன்னு கேட்கலாம்ல. அதை கேட்க மாட்டாங்க. சொன்னவன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி வருவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து சில பேர் வந்து தன்னைத்தானே புரிஞ்சிக்க முடியாத ஆட்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ளணும். இந்த புரிஞ்சு பேசுகிறவங்களால அப்படி பேச மாட்டாங்க, சரிங்களா? அதனால் வந்து இந்த பதிவை நான் பொதுவாக தான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். அதனால் முயற்சி பண்ணுங்கள், ஜஸ்ட் இந்த மாதிரி முயற்சி பண்ணிவிட்டு விட்டுருங்க. அது வந்தால் பாருங்கள், இல்லைன்னா நம்ம முயற்சி பண்ணுறதை தவிர்த்திடலாம். புரியுதுங்களா நண்பர்களே? இந்த பதிவை மீண்டும் ஒரு முறை கேட்டுட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். சக்ஸஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கட்டும். மிக்க நன்றி.